ஆடி ஆடி அகங்கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்னு வாடிவாடும் இவ்வாழ்நுதலே. ஆடுகிறாள், ஆடி ஆடி விழுகிறாள், பாடுகிறாள், பாடி பாடி விழுகிறாள், எங்கும் நாடுகிறாள். நரசிங்கனே, நமக்காக வந்து சேவை சாதிக்க மாட்டீரோ? அன்றோர் ஆணுக்காக, அசுரனுக்காக, பிரபலனுக்காக வந்தீர். இன்றோர் பெண்ணுக்காக, பரமசிவைஷ்ணவ பெண்ணுக்காக, அபலைக்காக வரமாட்டீரோ? அன்று இரண்டு ரூபத்தை ஒன்றாகச் சேர்த்து வந்தீர், இன்று இருந்தபடியே வரமாட்டீரோ? அன்று தூணுக்கு நடுவிலே தோன்றினீர், இன்னைக்கு இறந்த இடத்திலே சேவை சாதிக்க மாட்டீரோ? அன்று காலையா மாலையா முடியாது, அந்தியம் போதிலே தோன்ற வேணும்னு நிர்பந்தத்தோடே வந்தீர். இன்னந்த நிர்பந்தமும் இல்லை. எல்லையும் காலையும் உம்மையே நினைத்து கொண்டிருக்கிறோம். எப்போதாவது நீர் வராமல் போவீரா என்ன இந்த பெண் படும்பாட்டை கண்டு தாளமாட்டாத தாயார் இவளுடைய தசையெல்லாம் பெருமானிடத்திலே அறிவிப்பது ஆடி ஆடி அகங்கரைந்து பாசுரம்.